வந்தே மாதரம். போன ஜென்மத்தில் பாவம் செய்திருந்தால் மகன்கள் பிறப்பார்கள். ஒரு மாதத்திற்கு முன்பு அமைச்சர் ஆர். காந்தியின் பேச்சு வைரல். அதனால் மகாவிஷ்ணுவுக்கு ரொம்ப நன்றி. மகாவிஷ்ணு யார், எப்படிப்பட்டவன், என்ன அதெல்லாம் நமக்கு தெரியாது. அவன் போய் ஸ்கூலில் ஏதோ பேச போக அது மிகப்பெரிய பிரச்சனையாகி அவனை அரெஸ்ட் பண்ணி உள்ளே போட்டாங்க. போன ஜென்மத்தில் பாவம் செய்திருந்தால் மகன்கள் பிறப்பார்கள். அப்போ கருணாநிதி, கலைஞர் கருணாநிதி, டாக்டர் மு. கருணாநிதி போன ஜென்மத்தில் பாவம் செய்திருக்கிறார். அதனால் தான் ஸ்டாலின் பிறந்திருக்கிறார். ஆனால் தான் அவர் முதலமைச்சர் ஆகியிருக்கிறார் அப்படிங்கிற கருத்தை நம்ம எடுத்துக்கணும். அதுதான் உண்மை. ஏன்னா ஆர். காந்தி படித்தவர், மந்திரியாக இருக்கிறாரு. கண்டிப்பாக அவர் உண்மையை தான் சொல்லியிருப்பார். அவருக்கு பாவ புண்ணியம், பகவத்கீதை, குரான், பைபிள் எல்லாத்தையும் படிச்சிருப்பா போல தெரியுது. பிரமாதமாக பேசியிருக்காரு. அதனால் மிச்ச நன்றி காந்தி அவர்களே. சீக்கிரம் வீட்டு போகிறதுக்கு தயாராகிடுங்க. ஏன்னா போன ஜென்மத்தில் பாவம் செய்திருந்தால் மகன்கள் பிறப்பார்கள். பாவிகளுக்கு பிறந்தவன் தானே மகன்கள். அதனால் ஸ்டாலின் உங்கள் மேலே ரொம்ப கோபமாக இருக்கிறாரு. நீங்களாக ராஜினாமா பண்ணிவிட்டு விஜய் கட்சியில் போய் சேர்ந்துருங்க, அதான் நல்லது. சரிதானா? அது இருந்தாலும் திருப்பி மகாவிஷ்ணுவுக்கு நன்றி. அவன் அதை பேசுனதுனால தான் இவர் பேசுனது வெளியே வந்திருக்கு. நன்றி, நன்றி மகாவிஷ்ணு, நன்றி. ஜெய்ஹிந்த்.